ஜெயம் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நாயகனாக அறிமுகமாகி கலக்கி வரும் நடிகர் தான் jayam ravi. முதல் படம் வெற்றி கொடுக்க jayam ravi என்று தன்னுடைய பெயரை மாற்றியிருந்தார். அந்த படம் கொடுத்த வெற்றி அடுத்து எம் குமரன், மழை, உனக்கும் எனக்கும் தீபாவளி, சந்தோஷ் சுப்பிரமணியம், பேராண்மை, தில்லாலங்கடி, எங்கேயும் காதல், ரோமியோ ஜூலியட், தனியொருவன், அடங்கமறு, மருதன், கோமாளி, பொன்னியின் செல்வன் என தொடர்ந்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்து வந்தவர். கடைசியாக இவருடைய நடிப்பில் பிரதர் வெளியானது. ஆனால் அந்த படம் சரியாக ஓடவில்லை. சமீபத்தில் jayam ravi தன்னுடைய சினிமா பயணத்தின் ஃபேவரேட் படம் எது என கூறியிருக்கின்றார். அதில் அவர், என்னுடைய சினிமா பயணத்தில் பேராண்மை படம் மிகவும் சிறப்பானது. என்னை எனக்கே புதிதாக காட்டிய படம் என்றால் அது பேராண்மை படம்தான். நம்மால் இதை செய்ய முடியும், சினிமாவில் இன்னும் நான் சாதிக்க வேண்டியது அதிகம் என்று உணர்த்தியதும் அந்த திரைப்படம்தான். படத்தின் இயக்குனர் SP Jananathan sir தற்போது நம்முடன் இல்லை என்றாலும் பேராண்மை படத்தின் மூலமாக இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார் என்று jayam ravi கூறியிருக்கின்றார்.